Bahubali படம் பார்த்ததுக்கு அப்புறம் எல்லாருக்குமே இந்த mahishmati மேல ஒரு மோகம் வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். mahishmati இல்ல mahishmati, உண்மையிலேயே இப்படி ஒரு டைனாஸ்டி இருந்ததா அப்படிங்கிற கேள்வி பலருக்குள்ள எழுந்திருக்கும். அதுக்கான பதில் இதோ இங்க நம்ம பார்க்க போறோம். mahishmati இல்ல mahishmati, ராமாயணம், மகாபாரத காவியங்கள் மற்றும் சமஸ்கிருத இலக்கியங்கள் சொல்ற மத்திய இந்தியாவுல தற்கால மத்திய பிரதேசத்துல அவந்தி அப்படிங்கிற நாட்டுடைய பண்டைய நகரம் அனுப நாட்டுடைய தலைநகரா mahishmati நகரம் இருந்ததா கருதப்படுது. இந்த நகரத்துடைய தற்கால பெயர் maheshwar அப்படின்னு சொல்லப்படுது. பலர் mahishmati நகரம் தற்கால மத்திய பிரதேச மாநிலத்துல பாயிர நர்மதா ஆற்றின் கரையில அமைந்திருந்ததா கருதுறாங்க. ராமாயணத்துல பசுராமரால கொல்லப்பட்ட சந்திரவம்சத்துடைய யதுகுல மன்னர் கார்த்தவீரிய அர்ஜுனன் ஆண்ட ஹேஹேய நாட்டோட தலைநகரா mahishmati இருந்ததா மகாபாரத காவியம் சொல்லுது. குருக்ஷேத்திர போர்ல mahishmati நாட்டு மன்னர் நீலன் கௌரவர் சார்பா பாண்டவர்களுக்கு எதிரா போரிட்டு சகாதேவனால மாண்டவர் அப்படின்னு மகாபாரதம் சொல்லுது. மௌரிய பேரரசுக்கும் அதுக்கு பின்னாடி வந்த வட இந்தியாவுக்கும் தென்னிந்தியாவுக்கும் இடையில mahishmati வணிகர்களுடைய சந்திப்பு நகரமா இருந்தது. காலச்சூரி பேரரசு காலத்துல mahishmati நகரம் காலச்சூரி நாட்டுடைய தலைநகரா விளங்குச்சு. ஆதிசங்கரர் mahishmati நகரத்துல வாழ்ந்த குமரில பட்டருடைய சீடரான மந்தன மிஸ்ரரை வாதம் பண்ணி போர்ல வென்று சுரேஸ்வரர் அப்படின்னு பெயரிட்டு தன்னோட சீடராக்கி கொண்டாரு. bahubali அப்படிங்கிற படத்துல காண்பிக்கப்படுற நாட்டுக்கு mahishmati அப்படின்னு பெயர் வச்சிருக்கிறாங்க. அது சாதாரணமான கற்பனை பெயர் கிடையாது. mahishmati அப்படின்னு உண்மையிலேயே ஒரு பேரரசு வாழ்ந்திருக்கு.